திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய சார்பாக நடைபெறுகின்ற இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்தித்து உரையாற்றுவதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைக்கு வரலாற்றில் ஒரு மிக மிக முக்கியமான நாள் திராவிட இயக்கத்துடைய தொடக்க புள்ளியான தென்னிந்திய நல உரிமை சங்கத்துடைய நிறுவனர்கள் ஒருவரான சார் பி டி தியாகராயர் அவர்களுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் இன்று இத்தகைய ஒரு சிறப்புக்குரிய நாளில் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா இங்கே சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அவர்கள் இந்த சுயமரியாதை மாநாட்டை ஒரு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார் கோவையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக நான் பார்க்கின்றேன் கோவை என்பது இன்று நேற்றல்ல என்றென்றும் திராவிட இயக்கத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த மாநாடு இன்றைக்கு இவ்வளவு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கோவை மண்டலத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நீண்ட நெடிய வரலாறு உண்டு முத்தமிழிகர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய இளமை காலத்துல தொடக்க காலத்துல இந்த கோவையில தான் திரைக்கதை ஆசிரியராக பணியாற்றி இங்கதான் வசித்து வந்தார் இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முதன் முறையாக சந்திச்ச மாவட்டம் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் இப்படி திராவிட இயக்கம் சார்ந்து இப்படி பல்வேறு வரலாறுகளை தாங்கி நிற்கின்ற பகுதி தான் இந்த கோவை பகுதி சுயமரியாதை இயக்கத்துடைய இரண்டாவது மாநாடு இதே கோவை மன்றத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றது அந்த சுயமரியாதை நூற்றாண்டு மாநாடு இன்றைக்கு நடத்தப்படுவது மிக மிக பொருத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்துள்ள அத்தனை வளர்ச்சிக்கும் அடித்தளமிட்டதுன்னா அது நம்முடைய சுயமரியாதை இயக்கம் தான் இதை யாராலும் மறுக்க முடியாது ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்கள் இயக்க பிரச்சாரத்தை தொடங்கிய காலத்தை நான் இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன் இயக்கத்துடைய கொள்கைகளை தந்தை பெரியார் அவர்கள் பலத்த எதிர்ப்புக்கு எதிரே தான் மீறிதான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார் பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் இன்றைக்கு இருப்பது போல சாலை வசதிகள் போக்குவரத்து வசதிகள் மின்சார வசதிகள் அப்ப கிடையாது இருந்தாலும் அந்த காலத்திலேயே பெரியார் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் தந்தை பெரியார் அவர் வாழ்நாளில் கலந்து கொண்ட மொத்த எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா எழுநூறு பொதுக்கூட்டங்கள்ல அதே போல் பெரியார் அவர்கள் ஆற்றிய உரைகளுடைய நேரம் ஒன்னா தொகுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பொதுக்கூட்டங்கள்ல பேசியிருக்கிறார் தான் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட பொதுக்கூட்ட மேடையில முழங்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியாரை போல தன்னுடைய கொள்கைக்காக உழைத்த தலைவர் உலக வரலாற்றிலே எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டார் பெரியார் இறந்து ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை இன்றும் அவர்தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் பெரியாருடைய சிறப்பு நான் இன்னும் பெருமையாக சொல்லணும்னா இன்னைக்கு இவருடைய அழைப்பை ஏற்று நான் வந்திருக்கிறேன் திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக வந்திருக்கிறேன் அதுவும் பெருமைதான் இங்க எல்லாரும் சொன்னது போல விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன் அதுவும் பெருமைதான் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக வந்திருக்கிற அதுவும் பெருமை தான் ஆனால் அது எல்லாத்தையும் விட மிக பெருமையாக நான் கருதுறது என்னன்னா உண்மையான பெரியாருடைய கொள்கை பேரனா நான் இங்க கொடுத்துருக்கு வந்திருக்கேன் மாநாட்டுக்கு வந்திருக்கின்றேன் அதனால தான் பெரியாருடைய தொண்டர்கள் மத்தியில் பேசும்போது எனக்கு தனி விதமான ஒரு உத்வேகம் ஏற்படுகின்றது தனி தெம்பு வருகின்றது அதற்கு காரணம் என்னன்னா உலக வரலாற்றிலேயே தந்தை பெரியாருக்கு கிடைத்த தொண்டர்களை போல வேறு எந்த இயக்கத்திற்கும் தலைவருக்கும் கிடைத்தது கிடையாது அரசியல் கட்சியாக இருந்தால் அது என்னைக்காக ஒரு நாள் தேர்தலில் நிற்கும் போட்டி போடலாம் ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும் ஆனா பெரியாருடைய தொண்டர்கள் அவருடைய கொள்கையை கொண்டு செல்வதற்காக அடிபட்டார்கள் விதிப்பட்டார்கள் அடைக்கப்பட்டார்கள் ஏன் இன்னும் கொலை கூட செய்யப்பட்டார்கள் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தொண்டர்கள் தான் பெரியாருடைய கொள்கை தொண்டர்கள் இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள் ஒவ்வொன்றாக வெற்றி பெற்று வருவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம் குறிப்பாக சுயமரியாதை இயக்க மாநாடுகள்ல தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்ட அம்சங்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதன் பிறகு முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவங்க வழியில வந்த இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அதை சட்டமாக்கிட்டு வராங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தார் பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சட்டமாக்கினார் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் இதெல்லாம் பெரியாருடைய கொள்கைகள் பெரியார் ஆசைப்பட்ட விஷயங்கள் அதே போல பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கும் விதமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் சட்டமாக்கிறாங்க அது மட்டுமல்ல பெண்கள் ஆண்களை போல வேலை செய்ய வேண்டும் படிக்க வேண்டும் என்று சுயமரியாதை முதல் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இன்றைக்கு நம்முடைய திராவிட திட்டங்களால் தமிழ்நாட்டில் நிகராக மகளிரும் தொழில் முனைவர்களாக உருவாக்கி வருகின்றார்கள் பெண்கள் பள்ளிக்கூடம் உயர்கல்வி படிக்கணும்னு தலைவர் அவர்கள் திட்டத்தை கொண்டு வந்தார் அதுதான் புதுமை பெண் திட்டம் அரசு கல்லூரியில் படிச்சு உயர்கல்வி படிக்க எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட புதுமை பெண் திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முழுக்க மூன்றரை லட்சம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுத்துட்டு இருக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னொன்று தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுடைய பெயரோடு ஜாதி பெயர் இருக்கும் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த பொழுது தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் போட்டுக்கொள்வதில்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தில் வேணாலும் எடுத்துக்கோங்க ஜாதி பெயரை போட்டுக் கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாம தான் தமிழ்நாட்டை எப்படியாவது ஆக்கிரமிக்க வேண்டும் பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறார் பல்லாயிரக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் மத்தியில் நின்று கொண்டு நான் உறுதியோடு சொல்கின்றேன் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கக்கூடிய திமுகவுடைய கடைசி தொண்டன் இருக்கின்ற வரை இந்த மண்ணில் இருக்கின்ற வரை பாஜகவுடைய அந்த கனவு என்றைக்கும் பலிக்கவே பலிக்காது இன்னொரு உதாரணம் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து நான்கு மாதங்கள் தான் ஆகிறது இந்த நான்கு மாதங்கள்ல நடைபெற்ற மட்டும் மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க எவ்வளவு வேகமாக நம்முடைய தமிழ்நாட்டை தமிழ் பண்பாட்டை கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கிறாங்க என்று இந்த நாலு மாதம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு முதல்ல புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்னு எடுத்துட்டு வந்தாங்க புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல மும்மொழி கொள்கையை கட்டாயப்படுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தமிழ் அரசு பள்ளிகள்ல ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்து முயற்சித்தாங்க இன்றைக்கு தமிழ்நாடு ஆரம்பிச்சு மகாராஷ்டிரா கர்நாடகா கேரளா நாடெங்கும் இந்தி திணிப்புக்கு எதிரான குரல்கள் ஆரம்பிச்சிருக்குன்னா அதற்கு முதல்ல வித போட்டது நம்முடைய தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்கலன்னா கல்வித்துறைக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தரமாட்டேன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்லுச்சு பதிலுக்கு நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னாரு நீ புதிய கல்வி கல்விக் கொள்கையின்னு நீ கொள்கை திணிப்பு கொண்டு வர முடியாதுன்னா ரெண்டாயிரத்தி தர தரமாட்டேன்னு சொல்ற நீ பத்தாயிரம் கோடி ரூபாய் கூட நான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர மறுக்குது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்கப்படுகின்ற அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு நிதி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிறுத்தி வைக்கப்படுகின்றது அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் புயலோ வெள்ளமோ மழையோ வந்தால் கொடுக்க வேண்டிய நிவாரண நிதியை கொடுக்குறாங்களா அதுவும் ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்துது அது மட்டும் இல்லை இப்போ சமீபத்தில் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லி நம்முடைய மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க இப்போ முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் இருக்கு முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிறாங்க இந்த டீலிமிட்டேஷன் மட்டும் வந்துச்சுன்னா எட்டு மக்களவை தொகுதியை குறைப்பதற்கான திட்டத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்திருக்கு இந்த டீலிமிடேஷனுக்கு எதிராக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அனைத்து தலைவர்களையும் அழைத்து சென்னையில மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி காட்டினார் பார்க்சிஸ்டுகளுடைய இந்த சூழ்ச்சிகளை ஒழித்து மாநில சுயாட்சியை நிலைநாட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கிறாங்க சட்டப்பேரவையில இந்த அறிவிப்பு வந்ததும் கதற ஆரம்பிச்சுட்டாங்க தவிக்கிறாங்க ஆனா அந்த காரணத்தை நம்ம முடியுது ஆனா பாஜகவோடு சேர்ந்து அடிமை அதிமுகவும் கத்துறாங்க கதறாங்க தவிக்கிறாங்க அதற்கு உங்களுக்கு தெரியும் ஒரு எட்டு மாசத்துக்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் கிடையாது சொன்னாரா இல்லையா ஆனா இன்றைக்கு இந்த நிலைமை அதிமுகவை காப்பாற்ற முடியாம ஒரே ஒரு ரைடு தான் நடத்துறாங்க இன்றைக்கு பாஜகவுடைய காரடியில் விழுந்து கிடக்கின்ற எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் அதனால தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய குரல் இன்றைக்கு ஒன்றிய முழுவதும் எதிரொலிக்கின்றது அதனால தான் இன்னைக்கு நம்ம முதலமைச்சருடைய பேரை கேட்டா அவங்களுக்கு எல்லாம் பயம் வருது இன்னும் சொல்லப்போனா பாஜகவை இந்தியாவிலேயே நேருக்கு நேர் நின்று நெஞ்சை நிமிர்த்தி எதிர்க்கின்ற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் நான் அவர்களுக்கு அண்ணா அவர்கள் கூறிய மட்டும் இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன் பதவி என்பது தோலில் கிடைக்கின்ற துண்டு ஆனால் கொள்கை என்பது இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய வேஸ்ட் என்று சொன்னார் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்றைக்கும் பதவிக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்காதவர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது அதாவது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகின்ற மசோதாக்களுக்கு ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் நம்முடைய நம்முடைய தலைவர் சுதந்திர தின கொடியை ஏற்றுவதற்கு உரிமையை எல்லா மாநில முதலமைச்சருக்கும் பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழிங் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் வழியில இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய ஒன்றியத்தின் அனைத்து சட்டப்பேரவைகளுக்கும் அதனுடைய உரிமைகளை முதலமைச்சர் முதலமைச்சர் நம்முடைய நம்முடைய அவர்கள் எனவே மாநில உரிமைகளை மதச்சார்பின்மையை பாதுகாக்கின்ற நமது பயணம் இன்னும் உறுதியோடு தொடர்கின்றது இந்த பயணத்துல நாம் வெற்றி பெற பாசிஸ்டுகளையும் அடிமைகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் கட்டாயம் வீழ்த்தியாக வேண்டும் இது அமித்ஷாவுடைய வேட்டைக்காடு அல்ல நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் அவர் புரிய வைக்க வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் என்னும் போர்ல நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் அந்த போருக்கான பாசறையை இப்பொழுதே நாம் தயார்படுத்த வேண்டும் ஒரு பாசறைனா எப்படி இருக்கின்ற அதற்கும் பேரு என்னாதான் சொல்லியிருக்கிறார் பாசறையில பலவிதமான போர்க்கருவிகளும் வீரர்களும் இருப்பார்கள் போர்க்கருவிகளின் வகையையும் அவற்றின் எண்ணிக்கையும் நாம் வளர்ந்து கொண்டே போகும் பாசறையிலே வெறும் வாள்களை விட்டு மட்டும் வைத்திருந்தால் போதாது அங்கே கேடயங்களும் இருக்க வேண்டும் இந்த ஆயுதங்கள் மட்டும் போதாது இதை எல்லாவற்றையும் பயன்படுத்த பயிற்சி பெற்ற ஒரு வீரன் வேண்டும் வீரர்கள் மட்டும் இருந்தால் போதாது அந்த வீரர்களை எல்லாம் வழிநடத்தி செல்ல வீரமிக்க ஒரு படைத்தலைவர் இருக்க வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் பாசறையும் அண்ணா சொன்னது போல தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது நம்முடைய பாசறையில இளைஞர்கள் மாணவர்கள் மகளிர் இத்தனை பேர் இருக்கிறாங்க பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் கருத்தாளர்கள் களப்பணியாளர்கள் கருப்பு சிவப்பு கொடிக்காக தங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய கலைஞருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க நம்ம எல்லாம் வழிநடத்தி செல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதுகலும் உள்ள ஒரு படை வீரனும் நமக்கு இருக்கிறார் அவருடைய தலைமையில இன எதிரிகளையும் துரோகிகளையும் நிச்சயம் நாம் நமது தலைவர் அவர்கள் கூட்டணி வெற்றி பெறும் தொகுதியில் வெல்ல வேண்டும்னா இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள அத்தனை தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்தாக வேண்டும் அதற்கு இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாடு ஒரு நல்ல துவக்கமாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்